MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தேசிய பெண் குழந்தைகள் தினத்தில் திருமணமான மணப்பெண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது தந்தையிடம் கண்ணீர் மல்க ஆசி பெற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி இனாம்ரெட்டியப்பட்டியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரது மகள் நிவேதா தனியார் நூற்பாலைக்கு சென்று குடும்ப வறுமையை போக்க துணை நின்ற நிவேதாவுக்கு பிப்ரவரியில் திருமணம் நடத்திட முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஏற்கனவே உடல்நலக்குறைவால் இருந்த சக்திவேல் தீவிரமாக பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தந்தை இருக்கும் போதே நிவேதாவின் திருமணத்தை நடத்திட நினைத்த உறவுகள் விடத்திலாம்பட்டி முருகன் கோவிலில் மிகவும் எளிமையாக விழாவை நடத்தினர். திருமணம் முடிந்த கையோடு நிவேதா தனது தந்தையிடம் ஆசி பெற மருத்துவமனைக்கு வந்தார். கண்ணீர் தாரை தாரையாய் ஊற்ற நிவேதா தேசிய பெண் குழந்தைகள் தினத்தன்று தன்னை தூக்கி வளர்த்த தந்தையிடம் ஆசி பெற்றார். இச்சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
எனக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க பிப்ரவரி பதினொன்று. அப்பாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஆனால் நேற்று ரொம்ப திடீர்னு நெஞ்சுவலி வந்து ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. அதனால் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு நேற்று வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்பா இருக்கும்போதே நான் மேரேஜ் பண்ணணும்னு நினச்சேன். அதனால் அவர் உயிரோடு இருக்கும்போதே மேரேஜ் நான் பண்ணிக்கிட்டோம்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.